வணக்கம், வாழ்க வளமுடன். தெய்வீக மூலிகைகள், மருத்துவம் குணம் நிறைந்த மூலிகைகள், மரங்கள், அது நம்ம கோயில்களில் வைத்து பாதுகாக்கப்பட்ட நம்ம முன்னோர்களின் தீர்க்க தரிசனம். இதை பற்றி தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மாமல்லபுரம் அருகில் உள்ள கருகாத்தம்மன் திருக்கோயிலில் அமைந்துள்ள தலவிருட்சமாக அமைந்துள்ள எட்டி மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். எட்டி மரம் வெப்பத்தை உண்டாக்கும், வாயுவை அகற்றும், நரம்பு மண்டலத்தை இயக்கும், வயிற்று வலி, வாந்தி, அடிவயிற்று வலி, குடல் எரிச்சல், இருதய வியாதி, இரத்த ஓட்டம், கண் வியாதி, மன அழுத்தம், நரம்பு சம்பந்தமான நோய்கள், தலைவலி, மாதவிடாய் பிரச்சனைகள், மூச்சு திணறல் போன்றவற்றை குணப்படுத்தும். எட்டி மரத்தின் வடப்பக்கம் செல்லும் வேரை உரித்து பட்டையை எலுமிச்சம் சாற்று பழச்சாற்றில் ஊற வைத்து உலர்த்தி சூரணம் செய்யவும். தும்ப இலை ப்ளஸ் சிவனார் வேம்பு சம அளவு கஷாயத்தில் இரண்டு கிராம் இந்த சூரணத்தை போட்டு உள்ளே கொடுக்க பாம்பு முதலான நச்சு விஷங்கள் உடலிலிருந்து அகலும். மேலும் இரண்டு மூன்று நாட்கள் கொடுக்க வேண்டி வந்தால் கடி வலி வீக்கம் குணமாகும். இதன் பொடி இரு கிராம் அளவு உப்புடனோ வெற்றிலையோட சேர்த்து உண்ணும்போது தேள்கடி விஷம் தீரும். வேர்பட்டை இருபது கிராம் இருபது கிராம் அந்த இரநூறு மில்லி தண்ணியில் போட்டு காய்ச்சி குடிநீராக மூன்று வேளை கொடுக்க காலரா, வாந்தி, பேதி குணமாகும். இதன் சூரணத்தை வெந்நீரில் ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு கொடுக்க வாத வலிகள் தீரும். மரப்பட்டை பத்து கிராம் நூறு மில்லி எள் நெய்யில் போட்டு காய்ச்சி மேலே தடவ சொறி சிரங்கு ஆறாத புண்கள் குணமாகும். இந்த நிலையை வெந்நீரில் போட்டு அந்த நீரில் குளிக்க நரம்பு வலி தீரும். இளந்துளிரை அரைத்து வெண்ணெயில் மசித்து பூச கட்டிகள் கரையும். வெப்ப கொப்புளம் குணமாகும். எட்டிப்பழத்தை பிழிந்து சிவனார் வேம்பு சேர்த்து தைலம் இறக்கி கந்தக பஸ்பத்துடன் கொடுத்து வர குஷ்டநோய் குணமாகும். எட்டி மரத்தின் வடக்கு பக்கம் சென்ற வேர் மாந்திரிகம் செய்ய பயன்படும். எட்டி கொட்டையால் கருமேகம், சன்னி, குஷ்டம், வாதவலி, வீரிய நஷ்டம், பீடகம், கரப்பான், மூர்ச்சை, பைத்தியம் இவை குணமாகும். ஒரு சுத்தமான மண் தரையில் ஒரு வீ ஒரு வீசை புளியம் புரணியை போட்டு கொளுத்தி சாம்பலான சமயம் அச்சாம்பலை நீக்கிவிட்டு அந்த சூடேறிய தரையில் முப்பது நாற்பது எட்டி பழத்தை சிதைத்து போட்டு அதன் மீது பாதத்தை அழுந்த வைத்து எடுக்கவும். இப்படி இரு பாதங்களையும் மாற்றி மாற்றி சூடு தாழும் வரையில் வைத்து எடுக்க குதிகால் வாதம் குணமாகும். இது இது விசேஷமாக பெண்கள் பிரசவித்த பின் அழுக்கு தங்கி இரு பாதங்களில் உண்டாகும் எரிச்சல், வலி முதலியவற்றை சிறந்த சிகிச்சையாக இது அமையும்.
அதே சமயம் எட்டியின் விதை விஷத்தன்மை வாய்ந்தது, கவனமாக கையாள வேண்டும்ங்கிற குறிப்பையும் கொடுத்துருக்குறாங்க. எட்டி தான் ஹோமியோபதியில் நக்ஸ்வாம்ங்கிற மருந்து மிக முக்கிய மருந்து. அப்படி ஒரு மருத்துவ குணமுள்ள இந்த எட்டி மரத்தை தான் நம்ம முன்னோர்கள் பாதுகாத்துருக்குறாங்க தலவிருட்சமாக வச்சு. வாழ்க வளமுடன்.